Chennai Chitlapakkam சமூக நலத்துறை விடுதியில் பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் வழங்க காணலாம். வணக்கம் ராம்குமார். திமுக ஆட்சியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய இந்த நிகழ்வு தமிழகத்தையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக நிகழ்வு மறைவதற்குள் அடுத்த சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. எங்கு நடந்தது, என்ன நடந்தது, விரிவாக பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக சூர்யா, கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழகத்தில் மூலை முடுக்கெல்லாம் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. எங்கு சென்றாலும் சாலைகளில் நடக்க முடியாத சூழ்நிலை இருந்து வருகிறது. ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தற்போ கடந்த வாரம் தீர்ப்பு வந்த நிலையில் அந்த தீர்ப்பு சம்பவம் விஷயம் மறைவதற்குள் மீண்டும் ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரை சேர்ந்தவர் எட்டாம் வகுப்பு மாணவி. தனது தந்தை இறந்ததால் தாய் கூலி தொழிலாளியாக இருந்து வருகிறார். அவரது தாய் வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பதால் வந்து படிக்க வைக்க முடியாமல் தவித்து வந்ததால சென்னை சிட்லப்பாக்கத்தில் உள்ள சமூக நலத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விடுதியில் தங்கி அதே பகுதியில் இருக்கக்கூடிய உயர்நிலை பள்ளியில் எட்டாம் வகுப்பு கடந்த வாரம் தான் சேர்ந்திருக்கிறார். கடந்த மூன்றாம் தேதி முதல் இந்த விடுதியில் வந்து தங்கி படித்து வந்த நிலையில் நேற்று அதிகாலை விடுதியில் இருந்த நிரந்தர காவலாளியான மேத்யூ என்பவர் அந்த மாணவியை வந்து வாயை பொத்தி பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தல் மட்டுமில்லாமல் அந்த குழந்தையின் இரண்டு கால்களையும் இரும்பு ராடால் அடித்து உதைத்து பலத்த காயத்துடன் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த கொடூர ஈன சம்பவம் ஆனது நேற்று நடைபெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக சமூக நலத்துறை ஊழியரான மேத்யூவை சிட்லப்பாக்கம் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். முதல் தகவல் அறிக்கை என்பது இன்னும் வந்து முழுமையாக முடிவடையவில்லை என தெரிய வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த சிட்லப்பாக்கம் மட்டுமில்லாமல் தாம்பரம் காவல் ஆணையர் எல்லைக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இது போன்ற பாலியல் சம்பவங்கள், அதே போல வீடு புகுந்து கொள்ளையடிக்கும் சம்பவங்கள் என உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத சம்பவங்கள் நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இது தொடர்பாக பொதுமக்களும் சமூக ஆர்வலருமான சக்திவேல் நம்மிடையே இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்போம். சார் வணக்கம் சார். இந்த சமூக நலத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த விடுதியில் எட்டாம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க? இது போன்ற சம்பவங்கள் எது மாதிரியான இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டும்?
அதாவது சார், இப்ப சிட்லப்பாக்கம் பகுதியில நாங்க சார்ந்து இருக்கிற பகுதியில இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கிற ஒரு பொண்ணுக்கு ஒரு பெரிய பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. ஒரு சின்ன குழந்தை, அது அதுக்கு என்னன்னே தெரியாது. அந்த குழந்தைக்கு அரசு ஊழியரான மேத்யூ என்பவர் திமுக குடும்பத்தை சார்ந்தவர். அவரு இந்த திமுக குடும்பத்தை சார்ந்துக்கிட்டு அந்த ஒரு தைரியத்தினால நம்ம எந்த ஒரு தவறையும் பண்ணிட்டு நம்ம வெளியேறிடலாம் அப்படின்ற ஒரு ஒரு தைரியத்துல ஒரு எட்டாவது படிக்கிற பொண்ணு, அவன் பொண்ணு வயசுதான் இருக்கும், அந்த பொண்ணுக்கு ஒரு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்து அந்த பொண்ணுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கொடூரமான விஷயத்தை அரங்கேற்றி இருக்கிறார் அந்த மேத்யூன்ற நபர். இது வந்து ஒரு கேவலமான ஒரு ஒரு செயலாக நம்ம பார்க்கணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, தான் தான் நான் வந்து தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற முதலமைச்சர் இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து இது மாதிரியான அவங்க கட்சியை சேர்ந்த நபர்களே வந்து இது மாதிரி எல்லாம் செய்யும் போது இந்த அரசு வந்து இருக்கா இல்ல செயல்படுதா இல்ல செயலற்று இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நம்ம வர வேண்டியது இருக்கு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பாலியல் குற்றங்கள் வந்து திரும்புற பக்கமெல்லாம் ஒரு பேப்பரை திறக்க முடியல, டிவியை பார்க்க முடியல, எல்லா பக்கமும் நீங்க தாம்பரம் பகுதியிலே நீங்க எடுத்துட்டீங்கன்னா கிளாம்பாக்கம் பகுதியில இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் ஒரு பொண்ணு வந்து கடத்திட்டு போய் ஒரு பாலியல் பண்பு ஒரு ஒரு பிரச்சனை ஆகி அது ஒரு பிரச்சனையாச்சு. இங்க நம்ம சிட்லப்பாக்கம் ஏரியில வந்து ஒரு ப பூங்கா கட்டியிருக்காங்க. அந்த பூங்காவிலே நிறைய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி சமீப காலமா இந்த திமுக அரசு வந்து நாலரை வருஷத்துலயும் அதிகமான பாலியல் வழக்கு, அதிகமான சட்டம் ஒழுங்கு சார்ந்த வழக்குகள் வந்து பதிவாகிட்டு இருக்கு. இதை வந்து மிக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். ஆனா அந்த இரும்பு கரம் வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சருக்கோ இன்னைக்கு இருக்கிற அரசுக்கோ இல்லைன்றதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. எந்த ஒரு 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 நலனும் மக்கள் சார்ந்த ஒரு நலனுமே இப்ப எதிர்பார்க்காம பண்ணாம அவங்க கட்சியை சார்ந்தவங்களை காப்பாற்றணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த அரசு செயல்பட்டு கொண்டு இருக்குதே தவிர பொதுமக்களுக்கு பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு எந்த வகையிலும் இங்க இல்லைன்றதை நமக்கு காட்டுது.
பொதுமக்கள் சொன்னதை கேட்டோம். கிட்டத்தட்ட சிட்லப்பாக்கம், தாம்பரம், பல்லாவரம், கிளாம்பாக்கம் உள்ளிட்ட தாம்பரம் காவல் ஆணையர் அலை அலுவலகத்துக்குட்பட்ட இந்த பகுதிகளில் சட்டவிரோத சம்பவங்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பா இப்போ இந்த சமூக நலத்துறை விடுதியில தங்கி அதாவது வேலை பார்த்துட்டு வர்றவர் மேத்யூ. இவர் எப்படின்னா கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இவருடைய தாயார் அதே விடுதியில காப்பாளரா இருந்துட்டு வராரு. அவர் இறக்கும் தருவாயில அந்த பணியின் போது இறந்ததால மேத்யூவிற்கு கடந்த பதினான்கு ஆண்டுகள் முன்பு காவலாளியா பணி நியமனம் செய்யப்படுறாரு. சமூக நலத்துறையில ஒரு நிரந்தர ஊழியரா இவர் இருக்கிறாரு. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மேத்யூவோட மனைவி வந்து புற்றுநோயால உயிரிழக்கிறாரு. இதன் காரணமா அவர் வீட்டுக்கு செல்லாமல் இந்த விடுதியிலேயே இருபத்தி நாலு மணி நேரமும் தங்கி இருந்து பணிபுரிஞ்சிட்டு வராரு. கடந்த மூன்றாம் தேதி தான் இந்த பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை தளமான மாணவி, இந்த மாணவி வந்து மூன்றாம் தேதி வந்து இந்த விடுதியில தங்குறாங்க, தங்கி படிச்சுட்டு வராங்க. கட ஐந்து நாட்கள் கூட ஆகவில்லை. நேற்று அதிகாலை ஐந்து மணிக்கு அந்த மாணவியை விடுதிக்கு புகுந்து அந்த மாணவியை துணியால் வாயில் பொத்தி அதாவது தூக்கி கொண்டு வேறு இடத்துக்கு சென்று அந்த மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறார். எதிர்ப்பு தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த இந்த மேத்யூ இரும்பு ராடால கொடூரமா தாக்கி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இரண்டு கால்களும் செயலிழந்த நிலையில குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு நேற்று காலை அழைத்து சென்றிருக்கிறாங்க. அங்கு மேல் சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து சிகிச்சை பெற்று வராங்க. இது தொடர்பாக சிட்லப்பாக்கம் காவல்துறையினர் நேற்று வந்து அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதுவரை முதல் தகவல் அறிக்கை முழுமையாக பதிவாகவில்லை என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அரசு ஊழியர், அதே போல மேத்யூ என்பவர் வந்து கிட்டத்தட்ட அந்த அவருடைய பரம்பரை, அவருடைய குடும்பம் அனைத்துமே வந்து திமுகவை சேர்ந்தவர்கள். அரசு ஊழியர் என்பதால அவர் வந்து கட்சி பதவி இல்லாமல் உறுப்பினராகவே இருந்து வருகிறார்கள். இவருடைய உறவினர்கள், தம்பி உள்ளிட்ட அனைவரும் வந்து திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்கள், திமுக அனுதாபிகள். இவர்கள் தான் இந்த இந்த கொடூர சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கிறார். இவர் மீது எந்த நடவடிக்கையும் முழுமையாக எடுக்கவில்லை. தற்போது கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது போல கிளாம்பாக்கத்தை தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் மறைவதற்குள் இது போன்ற ஒரு கொடூர ஈன செயல் நடந்து நடந்திருக்கிறது. இது இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தெரிவித்திருக்காக. இது போல இங்க சிற்றப்பாக்கம் பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த பாலியல் தொல்லை மட்டும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய தனியாக வசிக்கக்கூடிய முதியோர்களை குறிவைத்து வீடு புகுந்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. சமூக நலத்துறை விடுதி அருகே இருக்கக்கூடிய ஒரு சரஸ்வதி என்பவர் வீட்டில் வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வீடு புகுந்து கொள்ளையடித்த சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. அதே போல இங்கு இருக்கக்கூடிய டாஸ்மாக் ஒயின் ஷாப்புகள் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுகிறது. இதன் காரணமாகவே மது போதையில் இருந்த அந்த மேத்யூ உள்ளே புகுந்து அந்த மாணவியை வந்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். இது போன்ற சம்பவம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த விளம்பர திமுக அரசின் பொம்மை முதல்வர் இது போன்ற நடவடிக்கைகளை தடுக்காமல் காவல்துறையை வந்து டாஸ்மாக்கும் அதே போல திமுக திமுகவினருக்கும் பாதுகாப்பாக இருந்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தொடர்ச்சியாக பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. கடந்த நான்காண்டுகளில் பல்லாயிரக்கணக்கான பாலியல் வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. அதற்கான நடவடிக்கை எடுக்காமல் இந்த அரசு காற்றில் பறக்க விட்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு உள்ளிட்ட ஒட்டுமொத்த தமிழகமே வெளியில் தலைகாட்டாத போல இந்த முதலமைச்சரின் நடவடிக்கை என்பது செயலை இழந்து சீரழிந்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சூர்யா.
சென்னை சிட்லப்பாக்கம் சமூக நலத்துறை விடுதியில் பயின்று வந்த பள்ளி மாணவிக்கு நிகழ்ந்த பாலியல் வன்கொடுமை குறித்தான நேரலை தரவுகளுக்கு நன்றி ராம்குமார்.